Hi friends, மே 28 உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு thamizhaga vetri kazhagam சார்பில் தமிழ்நாடு ஃபுல்லா அன்னதானம் போட சொல்லியிருக்காராம் thalapathy. ஸோ இப்போ thamizhaga vetri kazhagam சார்பில் மே 28 நிறைய இடங்கள்ல அன்னதானம் நடக்க போகுது. அண்ட் அதே மாதிரி இந்த வருஷத்துக்கான எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான பணிகளும் தொடங்கிடுச்சான். 234 தொகுதிக்கு முதல் 3 மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஃபங்க்ஷனுக்கான பாஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அண்ட் ஃபங்க்ஷன் டேட்டு ஜூன் 15 to 20க்குள்ள இருக்குமா. ஸோ கரெக்டா thalapathy பர்த்டேக்கு முன்னாடி வாரம் நடக்க போகுது. தளபதியோட 50வது பர்த்டே வேற. ஸோ ஃபங்க்ஷன்லயே அதை கேக் வெட்டி கிராண்டா செலிப்ரேட் பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் ஆல்ரெடி பிறந்த நாளை ஒட்டி போஸ்டர் பேனர்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்செந்தூர்ல ஒரு ஸ்டெப் மேல போயிட்டு நாளைய முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அண்ட் இதே மாதிரி சிமிலரா நிறைய இடங்கள்ல போஸ்டர் எதிர்பார்க்கலாம். அண்ட் கரெக்டா 50வது வயசுல thalapathy அரசியல்ல குதிக்கிறாரு. அதுக்குள்ள 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்றதே ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா தளபதியை பார்க்கும்போது யாருமே 50 வயசுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபிட்டா எங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் பர்த்டேவை thalapathy எங்க எப்படி செலிப்ரேட் பண்ண போறாருன்னு வேற தெரியல. வழக்கமா அவர் பிறந்த ஹாஸ்பிட்டல்ல ஜூன் 22 பிறக்கிற குழந்தைகளுக்கு தங்க செயின் மோதிரம்னு போடுவாரு. பட் இது 50வது பிறந்தநாள்ன்றதால கொஞ்சம் கிராண்டா செலிப்ரேட் பண்ணா நல்லா இருக்கும். அதுலயும் கரெக்டா அரசியல் என்ட்ரி வேற. ஸோ எப்படி செலிப்ரேட் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.